சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி.
ம்.
இந்த சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணியில காங்கிரஸ் சார்பில் வந்து முனிரத்னம் வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கிருஷ்ணன் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
இங்க வந்து காங்கிரஸ் பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள்.
ம்.
அதிமுக வந்து எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள்.
ம்.
நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள்.
ம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் அதிமுகவை விட கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ம். காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
ரெண்டுமே வந்து கூட்டணி கட்சி நிக்குது. திமுக சைடும் கூட்டணி கட்சி நிக்குது, காங்கிரஸ் நிக்குது.
ஆமா, பாஜக கூட்ட அதிமுக பாஜக கூட்டணியில பாமக நிக்கிறாங்க.
அதிமுக நிக்கிறாங்க பரவாயில்ல. ஆனா இதுல வந்து காங்கிரஸ் வந்து நல்ல ஓட்டு லீடு எடுத்திருக்காங்க.
நல்ல நல்ல லீடு ஆமா.
இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு லீடு ஜெயிச்சிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில திமுக எண்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தனித்து வாங்குறாங்க.
ம்.
பாஜக வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தனித்து வாங்குறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினேழாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க.
ம்.
இப்ப அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க.
ம்.